sairam, வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு முறை சிவபெருமான் என்ன பண்ணாரா, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தியை கூப்பிடுறா, நந்தி வா. உடனே நந்தி மேல ஏறி இவர் உட்காந்துட்டார். உட்காந்த உடனே அப்படியே இந்த உலகத்தை சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. வரும்போது அப்ப நந்திக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை வந்ததுதான், இந்த உலகமே சிவனு கண்ட்ரோல்ல இருக்கு, சிவனே அவர் அசைஞ்சால்தான் இந்த உலகமே அசையும், அப்பேற்பட்ட ஈஸ்வரனையே நான் சுமந்துகிட்டு போறேன், அப்போ நான் தானே கெத்து அப்படின்னு ஒரு சின்ன ஆணவம் வந்ததாம். அப்போ அந்த ஆணவத்துடைய வெளிப்பாடு, அதோடைய நடை, அது நடந்து போற அந்த நடையில வித்தியாசம் வந்தான். வரும்போது உலகத்தையே காப்பாத்துறவர் ஈஸ்வரன், அவருக்கு தெரியாத என்ன நடக்குதுன்னு அவர் உடனே புரிஞ்சாரு. ஓகே, யாருக்குமே எப்பவுமே மனிதன் மனிதனாவும் சரி தேவர்களும் சரி யாரா இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் போகும்போது தான் என்ற ஒரு அகந்தை வரும். வரும்போது அதை சரி செய்து அதை திருத்தி மாத்துவாங்க. இது எதனால செய்யறாங்கன்னா, இது மனிதனுக்கு பாடம் புகட்டணும்ன்றதுக்காக, மனிதனுக்கு இதனால ஒரு சப்ஜெக்ட் சொல்லணும். இதெல்லாம் கடவுளுடைய லீலைகள், ஓகேங்களா? அப்போ நந்தி மேல உட்காந்து சிவன் என்ன பண்றாரு, சரி இந்த நந்திக்கு நம்ம ஒரு சப்ஜெக்ட் சொல்லி தரலாம்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்றாரு. இறங்குறாரு. இறங்கிட்டு அவர் ஜடா முடியில இருந்து ஒரு பெரிய முடி இருக்கும் அவருக்கு, அல்லது ஒரு முடியை மட்டும் எடுத்து நந்திக்கு மேல வைக்கிறார். வச்சுட்டு போயிட்டு வா அப்படின்றாரு. நந்தியால நிக்க முடியல, நடக்க முடியல, அசைய முடியல, முதுகு வலி தாள முடியல, அந்த ஒரு முடியை தூக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுது. முடிஞ்சிட்டு ஈஸ்வரா என்னால முடியல அப்படின்னு புலம்புது. அப்ப நந்திக்கு அப்ப புரியுது, நம்ம மேல உட்கார்ந்து இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரணமானவர் கிடையாது, அவர் அனுகிரகத்தால தான் இத்தனை நாள் நம்ம இவ்வளவு இருந்தோம், இப்போ நம்ம நினைச்சது மிகப்பெரிய தப்பு, இந்த ஆணவம் நம்மளை அடிச்சிடும் அப்படின்ற ஒரு பாடம் அவருக்கு புரியுது. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா சிவன் கிட்ட ஈஸ்வரா என்ன மன்னிச்சிருன்றாரு. அப்ப சிவன் சொல்றாரு, உன் மேல இருந்தது முடி இல்ல, உன்னுடைய ஆணவம். ஒரு முடின்றது சுமக்க முடியல நீ நினைச்ச, அது ஒரு முடி கிடையாது, அது உன்னுடைய ஆணவம். உன் ஆணவத்தை உன்னால சுமக்க முடியல, இதுதான் பாடமா எடுத்துக்கிட்டு இனி நீ அடக்கத்தோடு வாழணும் அப்படின்னாரா. இது எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா மனித வாழ்க்கைக்காக. மனிதர்கள் எப்பவுமே ஆணவமா ஆடக்கூடாது. ஏன்னா சில மனிதர்கள் அவங்க பூர்வ ஜென்மத்துல செய்த புண்ணிய காரியங்களால அவங்களுக்கு சுப கிரகங்கள் நல்லா வேலை செய்யும், அசுப கிரகங்கள் நீச்சமாகவும் சுப கிரகங்கள் அவங்களுக்கு நல்ல உச்சமான ஒரு கிரகமா உட்காந்துரும். உட்கார்ந்ததுன்னா எங்க இருந்து தான் பணம் கொட்டுது, இல்ல எங்க இருந்து தான் அவங்களுக்கு பதவிகள் கொட்டுது தெரியாது. சும்மா போறவனுக்கு பதவி கிடைக்கும், சும்மா இருக்கணும் பணம் வரும், நிறைய லிமிட்டை தாண்டி வரும். அப்படி வரக்கூடிய பாக்கியம் அவன் பூர்வ ஜென்மத்துல செய்த புண்ணியங்கள், அவன் பிறந்திருக்கிற குடும்பத்துல செய்த புண்ணியங்கள், இது எல்லாமே அவனுக்கு சேர்ந்து அவன் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுல கொடுக்கும். சோ அப்போ ஒரு லிமிட்டை தாண்டி வரும்போது எந்த சூழ்நிலை ஆணவம் இருக்கக்கூடாது. ஆணவம் இல்லாம அவன் அந்த கண்ட்ரோலோடு சரியான பக்குவத்தோடு அந்தந்த மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் தெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த அவங்களுக்கு உண்டான அந்த மரியாதைகளும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்பாகங்களும் கொடுத்து அந்த தான தர்மங்களோடு வாழ்ந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருத்தனுக்கு ஆணவத்தில் ஆடினால் அவனுக்கு பாடம் புகட்டுறதுக்கு கடவுள் ஏதாவது ரூபத்துல வருவான். இது உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஒவ்வொருத்தருமே. நைட்டு படுக்கும்போது சிந்திச்சு பாருங்க, இது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடமாக மாறும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். sairam.